மாறாவின் பணம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் நகையை எடுத்து போய் பேங்க் லாக்கரில் வைக்க போகிறீங்களா? இல்லை ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நகையெல்லாம் பேங்க் லாக்கரில் வைப்பாங்க, இல்லை டாக்குமெண்ட்லாம் எடுத்து போய் பேங்க் லாக்கரில் வைப்பாங்க. ஒரு சில இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் வீட்டில் தான் நான் காணாமல் போயிடுமோ அப்படின்னு பேங்க் லாக்கரில் வைப்பாங்க. நீங்கள் ஒரு பேங்க்கில் போயிட்டு பேங்க் லாக்கர் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களாக்கா, அப்படிப்பட்ட பர்சனுக்காக தான் இந்த தகவல். பொதுவாக ஒரு பேங்க் லாக்கருக்கு கவர்மெண்ட் எந்த மாதிரி ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுது, இல்லை ப்ரைவேட் பேங்க்கு எந்த மாதிரி ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுது, அது வந்து ஒரு கிராமமா சிட்டியா இல்லை மெயின் டவுனா அப்படிங்கிறத பொறுத்து லாக்கருடைய வேல்யூவும் அதோட ஜிஎஸ்டியும் சேஞ்ச் ஆகும். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேங்க்ல லாக்கர் வந்து சின்னது, மீடியமு, லார்ஜு, பிக் சைஸ் அப்படின்னு 4 சைஸில் இருக்கும். இதில் சின்ன லாக்கரோட அளவு 125, 175, 492, அதாவது நீள, அகல, வித்து, இது 3 கணக்கு சொல்லி சொல்லுவாங்க. மீடியம் சைஸ்னாக்கா 159, 210, 492. இதில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கலாம், ஃபைல் வைக்கலாம், இதெல்லாம் ஓரளவு வைக்கலாம். பெரிய லாக்கர்னாக்கா 278, 352, 492 சென்டிமீட்டர் தான் எல்லா வேல்யூவுமே சென்டிமீட்டர்ல இருக்கும். அதே ரொம்ப பெரிய லாக்கர்னாக்கா 404, 529, 492ன்ற சென்டிமீட்டர் சைஸ்ல இருக்கும். சரி, ஓகே. ஸோ எந்தெந்த பேங்க்ல எந்த லாக்கருக்கு என்ன ரேட்டு சொல்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ரேட்டு எல்லாமே ஆனுவல் மெயின்டெனன்ஸ், அதாவது ஒரு வருஷத்துக்கான ரேட்டு. ஸோ நீங்கள் பேங்க்ல லாக்கர் வச்சுக்கிறீங்கனாக்கா வருஷா வருஷம் அந்த பணத்தை கட்டி நீங்கள் லாக்கரை ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ எஸ்பிஐ பேங்க்ல சின்ன லாக்கருக்கு 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபா ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மீடியம் சைஸ்னாக்கா 2000லேருந்து 3000 வரைக்கும் வரும், ப்ளஸ் ஜிஎஸ்டி. பெரிய லாக்கர்னாக்கா 5000லேருந்து 6000 வரைக்கும் வரும், ப்ளஸ் ஜிஎஸ்டி. 2000க்கு மேலே போனாலே எல்லாமே ஜிஎஸ்டியோட தான் வரும். நான் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு திருப்பி திருப்பி சொல்ல விரும்பல. அடுத்தது பெரிய லாக்கர்னாக்கா 7000லேருந்து 9000 வரைக்கும் வரும். இதுவே ஐசிஐசிஐ பேங்க்ல லாக்கர் வாங்க போறீங்கனாக்கா சின்ன லாக்கர் 1200லேருந்து 4000க்குள்ள வரும். மீடியம் சைஸ்னாக்கா 2500லேருந்து 9000 வரைக்கும் வரும். அதே பெரிய சைஸ்னாக்கா 4000லேருந்து 15,000 வரைக்கும் வரும். அதாவது அந்த பேங்க் எங்க இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இந்த ரேட் எல்லாம் மாறும். ரொம்ப பெரிய லாக்கர்னாக்கா 10,000லேருந்து 22,000க்குள்ள வரும். அடுத்தது ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல இருக்கிற லாக்கரை பத்தி பார்க்கலாம். இதுல சின்ன லாக்கருக்கு 850லேருந்து 2200 வரைக்கும் வரும். இதுவே மீடியம் சைஸ்னாக்கா 1250லேருந்து 4000 வரைக்கும் வரும். பெரிய சைஸ்னாக்கா 1500லேருந்து 4400 வரைக்கும் வரும். ரொம்ப பெரிய லாக்கர்னாக்கா 3000லேருந்து 10,000க்குள்ள வரும். எல்லாமே ஜிஎஸ்டி அப்ளிகபிள். அடுத்தது கனரா பேங்க். இதுல சின்ன லாக்கர்னாக்கா 1000லேருந்து 2000, மீடியம் சைஸ்னாக்கா 2000லேருந்து 4000, பெரிய சைஸ்னாக்கா 4000லேருந்து 7000, ரொம்ப பெருசுனாக்கா 6000லேருந்து 10,000. பேங்க் ஆஃப் பரோடா, பேங்க் ஆஃப் பரோடா இல்லைங்க, பேங்க் ஆஃப் பரோடா. இந்த பேங்க்ல சின்ன லாக்கருக்கு 1500லேருந்து 2800 வரைக்கும் வாங்குறாங்க. மீடியம் சைஸ்னாக்கா 1700லேருந்து 3000. அதே பெரிய லாக்கர்னாக்கா 2200லேருந்து 4000. ரொம்ப பெருசுனாக்கா 5500லேருந்து 7000. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது ஆக்சிஸ் பேங்க். இந்த பேங்க்ல சின்ன லாக்கருக்கு 1700லேருந்து 2500 வரைக்கும் வாங்குறாங்க. மீடியம் சைஸ்னாக்கா 2500லேருந்து 5500 வரைக்கும் வாங்குறாங்க. பெரிய சைஸ் லாக்கர்னாக்கா 5500லேருந்து 14,000 வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னாக்கா ஆக்சிஸ் பேங்க்குக்கும் கனரா பேங்க்கும் கொஞ்சம் ரேட் அதிகமாக வருது. அதே மாதிரி HDFC பெரிய லாக்கருக்கு போனீங்கன்னா ரேட் அதிகம், சின்ன லாக்கர் ஓரளவுக்கு டீசெண்டான வேல்யூவில் இருக்குது. எஸ்பிஐயும் ஐசிஐசியும் மீடியம். ஸோ இதுதான் ஒரு ஒரு பேங்க்ல இருக்கிற லாக்கருக்கான ரேட்டு நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். என்றும் அன்புடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.